Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பராக ஒரு கப்பு அரிசி மாவும் ஜவ்வரிசியும் சேர்த்து நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு முறுக்கு வத்தல் தாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வத்தல் பண்ணுறதுக்கு அரிசி எதுவும் ஊற வச்சு அரைக்க தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செய்யலாம். வீட்டில் அரைச்ச அரிசி மாவு வச்சு நான் இன்றைக்கி வத்தல் போட்டிருக்கேன். ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காதுங்க. நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுன்னு நம்ம ஸ்நாக்ஸுக்கு பொரிச்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதே கப்பால் 1/2 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி மிக்சி கப்பில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களால் ஃபைனாக அரைக்க முடியுமோ ஜவ்வரிசி அரைச்சி எடுத்துகிட்டு அதே பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போது அரிசி மாவும் ஜவ்வரிசி மாவும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் அரைச்சிக்கலாம். 2 பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். மிக்சி கப்பில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சின்னதாக சேர்க்குறீங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் மாவு அளந்தோமோ அதே கப்பால் 1/2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அதிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பச்சை மிளகாய் ஓரளவுக்கு கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியாது. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் மீதி இருக்கிற அந்த தண்ணியும் மிக்சி கப்லேயே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி நான் நல்லா அடிகனமான குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம அரைச்ச அந்த பச்சை மிளகாய் தண்ணியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருக்கிற அரிசி மாவும் ஜவ்வரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு கேஸ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இப்போ இது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கலக்கும்போது நமக்கு கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கலந்து கொடுக்க கொடுக்க அந்த சின்ன சின்ன கட்டி எல்லாமே உடஞ்சி போய் நல்லா திக்கான மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுங்க. இதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி திக்கான மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. மாவோட பதம் இந்த அளவுக்கு திக்காக வரணும். எக்காரணத்து கொண்டும் நீங்கள் கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திக்கான மாவு பதம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரோட மூடியே நம்ம போட்டு மூடிக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ வந்து நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் எதுவும் ஆன்ல இல்லை. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு இன்னமும் நல்லா வெந்திருக்கும். அது சூட்லேயே அந்த மாவு வந்து காயாமல் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய விதமான நான் வத்தல் வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். ரேஷன் அரிசி வத்தல், ஜவ்வரிசி வத்தல்னு நிறைய விதமான வத்தல் வீடியோலாம் போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி போய் பாருங்கள். எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி முறுக்கு அச்சில் நம்ம போட்டு பிழிஞ்சிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ நீங்கள் பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். இப்போ கையை ஈரம் படுத்திட்டு அதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம முறுக்கு குழாயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முறுக்கு அச்சில் தான் போடணும்னு இல்லைங்க, நீங்கள் வந்து எண்ணெய் கவரில் கூட நீங்கள் போட்டு பிழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து ஒரு துணி போட்டிருக்கேன். துணி மேலே கொஞ்சம் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு போல் வத்தல் பிழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெய் கவரில் போட்டு நீள நீளமாக நீங்கள் பிழிஞ்சிக்கலாங்க. உங்களுக்கு அது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம முறுக்கு போல் பிழிஞ்சு எடுக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் கேட்டால் நம்ம முறுக்கு போல் எண்ணெயில் இது பொரித்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லா மாவையும் இதே மாதிரி முறுக்கு போல் பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஒரு 3 நாள் வரைக்கும் வெயில்லையும் இல்லைனா வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுல கூட ஒரு 3 நாள் வரைக்கும் காய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நாள் போல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது இதை நம்ம துணியிலேருந்து வெளியே எடுத்துடலாம். துணியிலேருந்து நம்ம வெளியே எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வெயிலில் நல்லா காய வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் பூஞ்சை பிடிக்காமல் இருக்கும். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம வத்தல் போட்டு பொரிச்சிக்கலாம். பாருங்கள், வத்தல் வந்து எவ்வளோ சின்னதாக இருந்தது. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா டபுளாக நமக்கு பொரிஞ்சு வந்திருக்குன்னு நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு முறுக்கு வத்தல் ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாகவே செஞ்சிடலாம். அரிசி ஊற வச்சு அரைக்க தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவும் ஜவ்வரிசியும் இருந்தால் ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. இந்த மாதிரி மொறு மொறுன்னு முறுக்கு வத்தல் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லா விதமான நான் வத்தல் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நீங்கள் லைக் போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Gomathi food channel சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.